வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல பாருங்க, ஏழாவது வண்டிங்க. ஏழாவது வண்டி கொடுக்குறேன். ஆறாவது வண்டி கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருளை சுத்தமா விடுறோங்க. வேற வேற மாதிரி கொடுக்கறனால தான் நம்ம வியாபாரம் அவ்வளவு நல்லபடியா ஆகுது. இங்க வந்து ஆரணில இருந்து காஞ்சிபுரம் போற ரோட்ல இருக்காங்க. காஞ்சிபுரத்துல தான் வராங்க. எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸுங்க தான். ஃப்ரெண்ட்ஸுங்க சேர்ந்து தான் எடுக்கிறாங்க வண்டியை. குரூப்பா தான் சேர்ந்து காசை போட்டு எடுக்கிறாங்க. i20 கொடுத்துட்டேன். இந்த i20யை நம்பி வந்துடாதீங்க. i20யை நம்பி வந்துடாதீங்க. தர பொருளை தரமா கொடுப்பேன், தரம் எல்லாம் கொடுக்க மாட்டோம். இந்த புக்கு கொடுக்குறேன், அவரே கமெண்ட் சொல்லுவாரு, கேட்டுங்க. பேசுங்க.
வந்தவங்க கார் பார்த்தோம், பிடிச்சிருந்தது. அண்ணன் ஒரு ரேட் சொன்னார், அப்புறம் நெகோசியபிள் பண்ணி கொடுத்தாரு. மனசுக்கு திருப்தியாக இருந்தது, வாங்கிட்டேன்.
இங்க எல்லாம் செக் பண்ணீங்களா? எல்லாமே மன திருப்தியா?
எங்க வந்தீங்க சொல்லுங்கப்பா.
காஞ்சிபுரத்துலேருந்து வராங்க.
நீங்க எல்லாம் எப்படி எடுக்கிறீங்க அது சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ் தானே எடுக்கிறீங்க,
சொல்லுங்க எல்லாம்.
சொல்லுங்க, அதுல போய்
பேசுங்க. எல்லாம் இங்க வந்து ஏப்பா
அது
அப்படி சொல்ல
இந்தாம்மா பேசுப்பா, பேசு பேசு பேசு. அதாம்மா
பேசு.
வெக்கப்படுறதுல போய் நான் இருக்குதுல.
என்னது?
அதான் நம்ம எல்லாருமே வந்து ஃப்ரெண்டாக வந்து எடுக்கணுன்றதுக்காக அண்ணன் நான் வந்தோம். கார் எல்லாத்தையும் காட்டினாரு, எல்லாமே தெளிவாக சொன்னார். எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஒரு வாரம் டைம் கொடுத்தாரு காசு ரெடி பண்ணி எடுத்துன்னு வரதுக்காக. அதுக்காக முதல்ல அண்ணனுக்கு ஒரு நன்றி சொல்லிடுறேன். வண்டி சிறப்பாக வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்டாரு. நாளைக்கு எந்த ஃபியூச்சர்ல எந்த ப்ராப்ளம் வந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்கப்பா, நான் உங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால ரொம்ப நன்றிண்ணா.
சரிப்பா, நன்றிப்பா, சந்தோஷப்பா, நல்லபடியா வச்சுங்க, நன்றி.
எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இந்த கார் எடுத்துட்டு போகணும்.
நம்ம செக் பண்ணுவாங்க. கடை ஃபுல்லா ஆளுங்க வந்திருந்தாங்க இருக்காங்க. வண்டி கொடுத்தா வேற வேற மாதிரி கொடுப்போம். எல்லாரும் இந்த சண்டே ஆபீஸ் இருக்குனால எல்லாரும் வந்து வண்டி பார்த்துன்னு இருக்காங்க. எந்தெந்த வண்டி போகும் எந்தெந்த வண்டி இருக்குன்னு எனக்கு தெரியாதுங்க. 7 வண்டி கொடுத்துட்டேங்க. வீடியோ போட்டு 7வது வண்டி வியாபாரம். இந்த 6வது வண்டி ஒண்ணு போயின்னு இருக்கு சிவகங்கைக்கு. இது 7வது வண்டி கொடுக்குறேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். ஒரு லோ பட்ஜெட் தான் வாங்கி கொடுத்தேன். i20 நல்லா இருந்துச்சு வண்டி. எங்க மார்க்கெட் ரேட்டோட உடச்சிட்டாங்க, நான் வாங்கி கொடுத்தேன். என் சப்ஸ்கிரைபருக்காக நான் பண்ணி கொடுப்பேன். இதை பாருங்க, நல்லா இந்த வண்டி தான். இதை பாருங்க, எல்லாமே வண்டி கிளீனா இருக்கும். ஷோரூம் கண்டிஷன்ல இருந்தது. i20 sale ஆயிடுச்சு. வண்டி தெளிவா இருந்தது. 6 கீர் வண்டி கொடுத்துட்டோம். நம்மள்ட்ட அட்வான்ஸ் கட்டியே எடுத்துக்கிறாங்க. நம்ம அட்வான்ஸ் ஒருத்தர் கட்டிட்டாங்கன்னா அதை பேச்சை மாற மாட்டோம். அவங்களுக்கு தான் வண்டி கொடுப்போம். வேற ஆள் அது 20,000 30,000 எக்ஸ்ட்ரா போயிட்டாலும் நாங்கள் வண்டி தர மாட்டோம். ஒருத்தர் வார்த்தையை விட்டுட்டோம்னா அதை மீற மாட்டோம். வண்டி கொடுத்தா எப்படி கொடுப்போம்? வேற வேற மாதிரி கொடுப்போம். நல்லா வண்டி கிளம்பும் போதுங்க காஞ்சிபுரம் போது. அடுத்தது நம்மளுக்கு டிசைர் வந்திருக்கு. இது நிக்குமான்னு எனக்கு தெரியாது. இன்னைக்கு அப்டேட்ல இருக்கு. நல்லா இருக்கு. கம்பெனி இது செட்டிலாம் வந்துடும். வண்டி வந்து ஃபுல் ஆப்ஷனு, நல்ல வண்டி. ஸ்விஃப்ட் டிசைர் வந்திருக்கு, விடாதீங்க, நல்லா இருக்கு. வேற வண்டி பாருங்க, நிறைய வண்டிங்க வந்திருக்கோம். எல்லாமே அப்டேட் பண்றேன். கொடுத்தா நல்லா போல கொடுப்போங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. 7 வண்டி பாருங்க. முந்தா நேற்று நைட்டு வீடியோ போட்டேன். சனிக்கிழமை நைட்டு 9:30 மணிக்கு என் வீடியோ அப்லோட் ஆகுது.
நான் ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை நைட்டு 9:30 மணிக்கு அப்லோட் ஆகுது. சனிக்கிழமை 3 வண்டி வித்துட்டேன். இன்னைக்கு தனியா 4 வண்டி ஞாயிற்றுக்கிழமை வித்துட்டேன். மொத்தம் 7 வண்டி வியாபாரம். நேரில் வந்து பாருங்க. கொடுத்தா நல்லா கொடுப்போம். ஜென்எக்ஸில் கூட நல்லா இருக்கு. சிங்கிள் ஓனர் தான், நல்லா இருக்கு. இன்ஜின்லாம் ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. வேற என்னங்க, எர்டிகாவும் வேற லெவல்ல இருக்கு. ரிக்ஸும் வந்திருக்கு, ரிக்ஸும் இருக்கு நம்மள்ட்ட. என்ஜாய் இருக்கு. எல்லாமே கொடுத்தா நல்ல பொருள் தான் கொடுப்போம். பொலியோரோ இருக்குங்க, டாப்பா இருக்கு பொலியோரோ. ஜைலோவும் இருக்கு. கொடுத்தா நல்ல பொருள், எல்லாம் கொடுக்க கூடாதுங்க. வண்டி கொடுத்தா எப்படி கொடுக்கணும்? வேற வேற மாதிரி கொடுக்கணுங்க. இந்த பாருங்க, டச் ஸ்கிரீன் போட்டு இதுவும் நல்லா இருக்கு. எந்த வண்டியுமே இந்த புது வண்டி பாக்குற மாதிரி தான் இருக்கும். எல்லா வண்டியும் தெளிவா கொடுப்போம். நேர்ல வாங்க, வந்து எத்துன்னு போங்க. இதை பூஜை போட்டாங்க, பூஜை போட்டு வண்டி எடுக்கிறாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா விடணுங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போங்க. அது ஃபேமிலியோட வந்திருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. அப்டேட் பண்ணினே இருக்கோம். எந்த வண்டி இருக்கும், எந்த வண்டி போகும்னு நம்மளுக்கு தெரியாது. எல்லாமே தரமா கொடுப்போம். தரம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டோம். எப்பவுமே நேர்ல வந்து பாருங்க. Bismillah Carsல இன்னைக்கு மட்டும் ஒன்று எத்தனை வண்டி விற்பனை எனக்கு தெரியாது. 7 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். வேற வண்டி வந்தாலும் அப்டேட் பண்ணிட்டேன். ஷாப் வீடியோ போட்டாலும் என்கிட்ட நிக்காதுங்க. வெள்ளிக்கிழமை ஷாப் வீடியோ வரும். இந்த 2 நாள்ல மொத்தம் வண்டி வியாபாரம் பண்ணிடுவோம். 1 2 நிற்கும், மற்றதெல்லாம் வியாபாரம் ஆயிருங்க.
வரேண்ணா, சந்தோஷம்.
சரிப்பா, சரி, சந்தோஷம்பா.
ஓகேண்ணா.
பொறுப்பா வச்சுங்க. வயசு பசங்களா இருங்க, அதிகம் வேகமா ஓட்டக்கூடாது.
ஆ சரி, சரிண்ணா.
சரியா?
ஆ ஆ சரி.
ஹேண்ட் பிரேக் எடுத்துருங்க. சரிப்பா, மூவ் பண்ணுங்க.
ஆ ஓகேண்ணா, வரேண்ணா.
ஓகே ஓகே, தேங்க்யூப்பா, thank you.
பாய்ண்ணா.
வண்டி கிளம்பிச்சுங்க. கொடுக்குற பொருளை வேற மாதிரி கொடுப்போங்க. பக்கா கண்டிஷன் இருந்த வண்டி i20 கொடுத்துட்டேன். காஞ்சிபுரம் டெலிவரி. 7 வண்டி வியாபாரங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும். அது ஃப்ரெண்ட்ஸோட வந்தாங்க எல்லாரும், வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. நேரில் வந்து பாருங்க. Bismillah Carsல தெளிவா கொடுப்போம். தெளிவுலாம் வண்டி கொடுக்க மாட்டோம். வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். வண்டி கொடுத்தா எப்படி கொடுக்கணும்? வேற வேற மாதிரி கொடுக்கணுங்க. வேற மாதிரி கொடுக்குறேன், வேற மாதிரி வந்து எடுக்கிறீங்க. பக்கா கண்டிஷன் வண்டிங்க. நேரில் வாங்க, நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்து போங்க. நன்றிங்க. இடமா பாருங்க, காலியாயின்னு வந்துச்சு பாருங்க. இடமே காலியாயின்னு வந்துச்சு பாருங்க. அப்படியே காலியாயினே இருக்கும். என்கிட்ட கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். வரீங்க, வண்டி எடுக்கிறீங்க. நன்றிங்க.